மக்களே, ஒரே ஒரு ஃபோன் கால் வந்துச்சு. ஆதரவற்ற முதியோர்களுக்கு ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட அன்னதானம் வழங்கிருங்க, ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளைன்னாங்க. என்னென்ன எதுக்காக அவனை இன்னைக்கு அன்னதானம் வழங்குறீங்கன்னு கேட்டோம். உடனே அவங்க அப்பாவோட நினைவு நாள், அதனால அன்னதானம் வழங்கிருங்க, வடை பாயசத்தோட வழங்கியிருக்கேன்னாங்க. வாங்க மக்களே, இன்னைக்கு அன்னதான் அன்னதானம் வழங்கியிருக்காங்க. வாங்க அன்னதானம் வழங்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, ஃபாலோ பண்ணிங்க. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. மக்களே, தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்க. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் நான்கு வருட காலங்களாக அன்னதானம் வழங்கப்படுகிறது. எட்டுலூர் பெருமாள் நாயுடு நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று. ஐயாவோட நினைவு நாளுக்கு தான் அவங்க குடும்பத்தினர் ஐம்பத்தி ஒரு நபர்களுக்கு வடை பாயசத்தோட திருப்தியான அன்னதானம் வழங்கினாங்க. இத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஐயாவோட பையன், அவங்களோட பேரன் பேத்தி, அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஒரு ஒருத்தவங்க பசியை போக்குறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. இவ்வளோ பேர் பசியை போக்கணும், அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. திருவாரூர் மாவட்டம் ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை. தயவு செஞ்சு உங்களால் முடிஞ்சது அன்னதானத்துக்கு உதவுங்க மக்களே. தயவு செஞ்சு ஷேர் பண்ணி விடுங்க.
ஆமா சார், நீங்க சொன்ன மாதிரி எங்களுக்கு தைரியம் இருந்ததில்லை, நம்பிக்கை இருந்ததில்லை, சக்தியும் இருந்ததில்லை. சாவு எங்க மேல குதியாட்டம் போட்டுச்சு. அப்ப குறுக்க நின்னுட்டு இருந்த ஒருத்தன் அந்த மாரியாத்தா முன்னாடி தலையை சீவினால. அவன் செத்த அன்னைக்கு ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் சாவு மேல நாங்க குதியாட்டம் போட்டோம். அவன் கத்தி வீசின வேகத்துல ஒரு புயலே உருவாகிச்சு சார். அந்த புயல் நராட்சியில இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் உசுர கொடுத்துச்சு. உங்களுக்கு ஒரு யோசனை சொல்றேன், நீங்க.